அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹம்தன் லிமன் ஹலக்கல் இன்சான் வஅல்லமஹுல் பயான், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி ஹிஸ்பில்லாஹ் வஅஸ்ஹாபிஹி ஜுந்தில்லாஹ் வபஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம். சங்கைக்குரிய இந்த நிகழ்ச்சியை அவதானித்துக் கொண்டிருக்கக்கூடிய மூன் டிவி நேயர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நல்லாசியும் நம் அத்தனை பேர் மீதும் நிலவுமாக. அல்லாஹும் அவனது ரசூலும் எந்தெந்த காரியங்களை எடுத்து நடக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டுள்ளார்களோ அவை அனைத்தையும் எடுத்து நடக்கவும், எவைகளை தவிர்த்து நடக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்களோ அவை அனைத்தையும் தவிர்த்து நடக்கவும் ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத்து செய்து கொள்கிறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, கடந்த உரையிலே சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய ஆட்சி காலத்தில் வெற்றி கொள்ளப்பட்ட பல்வேறு நகரங்கள், பல்வேறு பகுதிகள், பல்வேறு மாகாணங்கள், பல்வேறு நாடுகள், இவைகளிலிருந்து ஒரு சில பெயர்களை மாத்திரம் நாம் இங்கே குறிப்பிடுவோம் என்று சொன்னோம் இல்லையா? அவர்கள் மிக பிரமாண்டமான ஊர்களையும் வெற்றி கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி மிக பிரமாண்டமான படைகளை வெற்றி கொண்டிருக்கிறார்கள். சிறிய நகரங்களையும் கிராமங்களையும் அவர்கள் தங்களுடைய கைகளிலே ஆட்சிக்கு உட்பட்டு கொண்டு வந்திருக்கிறார்கள். ஷாமிலிருந்து சிரியா, ஷாம் அந்த பகுதியிலிருந்து எர்மூக், அதே போன்று பசரா, திமிஷ்க் என்று சொல்லக்கூடிய டமஸ்கஸ், உர்தூன் என்று சொல்லக்கூடிய ஜோர்டான், அதே மாதிரி பைசான், பப்ரியா, ஜாபியா, பலஸ்தீன் என்று சொல்லக்கூடிய இன்றைய இஸ்ரேல், அதே மாதிரி ரம்லா என்ற பகுதி, அஸ்கலான், கஸ்ஸா, இமாம் ஷாபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பிறந்த பகுதி கஸ்ஸா பலஸ்தீனை ஒட்டி இருக்கிறது. இன்றைக்கு விவகாரங்களாக அது ஒரு தானி நாடாக பிரித்து கொடுக்கப்பட்டு யூதர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் இன்று வரை இன்று வரை பிரச்சனை இருந்து கொண்டிருக்கக்கூடிய இடம் அது கஸ்ஸா. காசா என்றாலே அது யுத்த பூமி, இரத்த பூமி என்று பேசப்படக்கூடிய அளவுக்கு ஆகிவிட்ட ஒரு பகுதி அது. அது உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலத்தில் தான் வெற்றி கொள்ளப்பட்டது. அந்த கஸ்ஸாவில் தான் இமாம் ஷாபி ரஹமத்துல்லாஹி அவர்கள் பிறந்தார்கள். அவர்கள் பிறந்து இரண்டு வயது வரை அங்கே இருந்தார்கள். அதற்கு பிறகு மக்காவுக்கு வந்துட்டாங்க. அவங்க அம்மா என்ன செஞ்சிட்டாங்க, மக்காவுக்கு அழைச்சிட்டு வந்துட்டாங்க. எதை பார்க்கிறோம், அவர்கள் வஃபாத்தானது மிஸ்ரிலே இமாம் ஷாபி ரஹமத்துல்லாஹி அலைஹி. இன்ஷா அல்லாஹ் அவர்களெல்லாம் தபா தாபியின்களிலே வருகிறார்கள். பின்னும் பிந்திய காலத்தில் அவர்கள் வருகிறார்கள். அவர்கள் ஹிஜ்ரி நூற்றி ஐம்பதிலே பிறக்கிறார்கள் இமாம் ஷாபி ரஹமத்துல்லாஹி அலைஹி.
நாம் பேசிக் கொண்டிருப்பது ஹிஜ்ரி இருபத்தி மூன்று, அதற்கு நெடுந்தூரம் இருக்கிறது. நூத்தி ஐம்பதிலே அவர்களுடைய பிறப்பை பற்றி பேசுவதாக இருந்தால் அவர்கள் நூற்றி ஐம்பதிலே பிறந்து இருநூத்தி நாலிலே அவர்கள் வஃபாத்தாகிறார்கள். ஐம்பத்தி நான்கு ஆண்டு காலங்கள் வாழ்ந்தவர்கள். அப்படி பேசுவதாக இருந்தால் இந்த நூற்றி ஐம்பதுக்கும் இருநூத்தி நான்குக்கு இடையிலும் தான் அவர்களுடைய வரலாற்றை பேச வேண்டும். அற்புதமான வரலாற்றை கொண்டவர்கள் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி. அறிவு, ஆற்றல், ஞானம் என்று எடுத்துக்கொண்டால் விரிவானவர்கள். அவர்கள் பிறந்த பூமியாகிய கஸ்ஸா, அவர்கள் பிறக்க இருக்க அந்த சமயத்தில் பிறக்க இருந்தாங்க, அப்போ பிறக்க இல்லை. உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலத்தில் தான் அந்த கஸ்ஸா என்று சொல்லக்கூடிய பகுதியும் வெற்றி கொள்ளப்பட்டது. அதே மாதிரி சவாஹில், குதுஸ், மிஸ்ர், இஸ்கந்தரியா, தராபசில் கரப் என்று சொல்லக்கூடிய மொராக்காவினுடைய ஒரு பகுதி, ஒரு பர்கா, ஒமி முதனி ஷாமி பாய்லபக் என்ற ஒரு பகுதி, ஹிம்ச, கின்சரீன், ஹலப், அந்தாக்கியா என்ற பகுதிகளையும் அவர்கள் தான் வெற்றி கொண்டார்கள். ஜசீரா என்ற பகுதி, ஹர்ரான், ரஹா, ரக்கா, நசீபைன், ரஅசைன், ஷம்ஷாத், ஐன் வர்தா, தியார் பக்கர், தியார் ரபியா, பிலாதுல் மூசில், அர்மீனியா என்ற பகுதிகளையும் அவர்கள் வெற்றி கொண்டார்கள். ஈராக்கை பொறுத்தவரை அவர்கள் காதிசியா, ஹைரா, நகர் சீரோஸ், மதாயின் கிஸ்ரா, ஒக்கூரத்துல் ஃபுராத், தஜ்லா, அப்லா, பசரா, அல் அஹ்வாஸ் என்ற பகுதிகளையும் அவர்கள் வெற்றி கொண்டிருக்கிறார்கள். நஹாவத் என்ற பகுதிகளிலும் ஹமதான், ரை, கௌமஸ், ஹுராசான், இஸ்தகர், அஸ்பஹான், சூஸ், சுயஸ் கானல் என்ற நதி பகுதிகளை எல்லாம் வெற்றி கொண்டவர்களும் அவர்கள்தான். இப்படிப்பட்ட பெரும் பகுதிகளை எல்லாம் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் வெற்றி கொள்ளப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய தென்றல் அந்த பகுதிகளெல்லாம் வீச ஆரம்பித்தது. அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் முத்தவாதி அன் ஃபில்லா, அல்லாஹ்வினுடைய விஷயத்தில் மிகவும் பணிந்தவர்களாக காணப்பட்டார்கள். ஹஷினல் ஐஷ், கரடு முரடான வாழ்க்கை, அவர்களுடைய வாழ்க்கை முழுவதும் அப்படித்தான் இருந்தது. ஒரு நைஸான, செழிப்பான, வளமான வாழ்க்கை அவர்கள் எப்போதும் தேடி இருக்கவில்லை. இதற்கு ஒரு உதாரணமாக நாம் கடந்த உரைக்கு முந்தைய உரையிலே நாம் குறிப்பிட்டு காட்டினோம். அவர்கள் சாரியா சாரியா அவர்களினுடைய தூதர் வந்த பொழுது, அவர்கள் அந்த தூதருக்கு உணவு வைத்த பொழுது அவர்களுடைய மனைவி பேசிய அந்த நிகழ்வை நாம் குறிப்பிட்டு காட்டினோம். ஒரு ஜனாதிபதியாக இருந்த பொழுதிலும் கூட பல்லாயிரக்கணக்கான சதுர கிலோமீட்டர்களை தன்னுடைய ஆட்சிக்கு உட்பட்டு கொண்டு வந்த பொழுதிலும் கூட, உமர் என்று சொன்னாலே ரோம ராஜ்யம், பாரசீகம் இவைகளெல்லாம் நடுங்கும். இன்னும் சொல்ல போனால் ஷைத்தானே நடுங்குவான். அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வாழ்க்கை என்பது, அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை என்பது மிகவும் சிரமமான ஒரு வாழ்க்கையாகத்தான் இருந்தது. அதைத்தான் அவர்கள் விரும்பவும் செய்தார்கள். வளவளப்பான, வளமையான, வளமான ஒரு வாழ்வை அவர்கள் எப்போதும் விரும்பியிருக்கவில்லை இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பிறகு. ஆனால் அதே சமயத்தில் அல்லாஹ்வினுடைய விஷயத்தில் மிகவும் தாழ்ந்தவர்களாக, பணிந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள்.
அதே சமயத்தில் அல்லாஹ்வினுடைய விஷயத்தில் யாருக்கும் விட்டுக் கொடுக்காதவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். அல்லாஹ் ரசூலுடைய விஷயமாக இருந்தால் யாருக்கும் பணிந்து போகாதவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுக்கு பணிவது, ரசூலுக்கு பணிவது. அதே சமயத்தில் அவர்களுடைய கட்டளையை மீற வேண்டும் என்று யாராவது சொன்னால் அதற்கு யாராக இருந்தாலும் பணிந்து போகாத ஒரு அற்புதமான உறுதிமிக்க வீரராக திகழ்ந்தவர்கள் தான் சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். ஹஷினுல் மத்அம், அவர்களுடைய உணவே கரடுமுரடாக தான் இருக்கும். நைஸான உணவு அவங்க சாப்பிட்றது இல்லை. எப்போதும் இந்த சாதாரணமாக இன்று கல் நீக்கப்பட்ட அரிசிகள் வந்துவிட்டது. ஒரு காலகட்டத்திலே மூடைகளில் எழுதும் பொழுது கூட கல் நீக்கப்பட்ட அரிசி என்று போடுவாங்க, நம்ம பார்த்துருக்கிறோம். அப்போ அரிசி கல் நீக்கப்பட்ட அரிசின்னு ஒரு மூடையில் வருதுன்னு சொன்னால் எவ்வளோ அசிங்கமான ஒரு விஷயம் இது. அரசு அப்படி போட சொல்லி கல் நீக்கப்பட்டதுன்னு, அதிலே கல் இருந்தால் பெரும் குற்றமாக கருதப்பட்டது. அப்படி போடப்படாத மூடைகளில் கற்கள் இருந்தால் பரவாயில்லை. அரிசி அரிப்பாங்க, அரிசி அரிக்கிறதுக்குண்டே ஒரு நேரத்தை எடுப்பாங்க நம்முடைய தாய்மார்கள். நாங்கள் குழந்தையாக இருக்கும் பொழுது நாங்கள் பார்த்துருக்கோம். இன்னைக்கு அப்படி நடக்குதா? அரிசி வந்து அப்படியே அடுப்புல கொட்டுறதுதான், சட்டியில கொட்டுறதுதான், அப்படிதானே நடக்குது. ஒரு காலகட்டத்தில் என்ன செய்வாங்க, அரிசி அரித்து என்ன செய்வாங்க, எடுப்பாங்க. கை நிறைய கற்கள் இருக்கும், பொடி பொடி கற்களாக இருக்கும். அந்த மாதிரி உணவுகளைத்தான் அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட உணவை உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், கோதுமை உணவு சரியாக தொலி எடுக்கப்பட்டிருக்காது, தொண்டையிலே குத்தும், கரடு முரடாக இருக்கும். வஹஷினல் மத்அம், அந்த உணவை தான் அவங்க சாப்பிடுவாங்க. ஏனென்றால் ஒரு செய்தியை அறிஞர்கள் சொல்லுவார்கள், சும்மல துஸ் அலுன்ன யௌம இதின் அனின் நஐம். உமர் ரலியல்லாஹு தஆலா இந்த வசனத்தை வைத்து தான் இப்படி ஒரு கரடு முரடான உணவையும் வாழ்க்கையும் அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். சும்மல துஸ் அலுன்ன யௌம இதின் அனின் நஐம், நீங்கள் சுகிக்கக்கூடிய, சந்தோஷிக்கக்கூடிய, மனநிறைவு கொள்ளக்கூடிய, ரசிக்கக்கூடிய ஒவ்வொன்றை பற்றியும் நீங்கள் கேள்வி கேட்கப்படுவீர்கள் என்ற ஒரு வசனம் குர்ஆனிலே இருக்கிறது. இதற்கு சூஃபியாக்கள் சொல்லுவார்கள், ஒரு மனிதனுக்கு தாகமாக இருக்கிறது, தண்ணீர் குடிக்க வேண்டும், அவன் தண்ணீரை குடிக்கிறான், இதற்கு கேள்வி இல்லை. குளிர்ந்த நீராக வேணும், பானை நீர் குளிர்ந்திருக்க வேணும், அல்லது ஃப்ரிட்ஜில் இருந்து, குளிர்பதன பெட்டியில் இருந்து, குளிரூட்டும் பெட்டியிலிருந்து குளிரான நீர் தனக்கு வேணும் என்று குடித்தால் அதற்கும் கேள்வி உண்டு. சும்மல துஸ் அலுன்ன யௌம இதின் அனின் நாயும், நீ ஏன் குளிரான நீரை குடித்தால் என்று ஒரு கேள்வியை கேட்பான். தண்டனை இல்லை, அது வேறு விஷயம். ஆனால் கேள்வி இருக்கும். இந்த கேள்விகளெல்லாம் தனக்கு வந்துவிடக் கூடாது என்று பயந்தே உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய உணவையும் கரடுமுரடாக ஆக்கிக் கொண்டார்கள். அவர்களுடைய வாழ்க்கை முழுவதுமே கரடுமுரடாகத்தான் இருந்தது. அவர்கள் பள்ளியிலே ஒரு ஓரத்தில் படுத்து உறங்குவார்கள், அல்லது எங்காவது வெளிப்புறத்திலே போய் ஒரு மரத்தடியிலே படுத்து தூங்குவார்கள். இதுவே அவர்களுடைய படுக்கையாக இருந்தது. மெத்தைகளை போட்டு மென்மையான படுக்கைகளை அவர்கள் படுப்பதில்லை.
ஷதீதன் ஃபீ தாத்தில்லா, அல்லாஹ்வுடைய விஷயத்தில் மிக கடுமையாக இருப்பாங்க, அது யாராக இருந்தாலும் சரி. ஹாலித் இப்னுல் வலீத் ரலியல்லாஹு தஆலா எவ்வளவு பெரிய தலகர்த்தர். இன்னும் சொல்ல போனால் ஹாலித் இப்னுல் வலீத் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள், மிக நெருக்கமான உறவை உடையவர்கள். அப்படிப்பட்ட அந்த உறவை பற்றி எல்லாம் ஏற்கனவே நாம் சொல்லி இருக்கிறோம். அப்படி இருந்தும் கூட அவர்களுடைய விஷயத்தில் எவ்வளவு கடினமாக நடந்து கொண்டார்கள் என்பதையும் வரலாறு நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. அப்படிப்பட்டவர்கள் யாருக்காகவும் பணிந்து போகாதவர்கள். ஷதீதன் ஃபீதாத்தில், அல்லாஹ்வினுடைய விஷயத்தில் மிக உறுதியாக நிற்கக்கூடியவர்கள், அதில் பிளெக்சிபிளாக வளைந்து கொடுக்கக்கூடியவர்களாக அவர்கள் என்றும் இருந்ததில்லை. எப்படி வளைஞ்சு போறதில்லை. யர்கஉ சௌப, அவர்களே தங்களுடைய ஆடைகளை தைத்துக் கொள்வார்கள். கடந்த உரையிலே அவங்கள பற்றி சில நிகழ்ச்சிகளை நம்ம சொல்லிட்டு வந்தோம். அதில் சொன்னோம், ஒரு நாள் ஜும்மாவுக்கு உங்க லேட்டாக வராங்க, மக்கள்கிட்ட பொறுப்பு தேட்டாங்க, என்னை பொறுத்துக்கங்க, நான் உங்களெல்லாம் காக்க வச்சுட்டேன். அப்படி காக்க வைத்த காரணம் என்ன, எங்கிட்ட ஒரே ஒரு ட்ரெஸ் தான் இருந்தது, அதை கழுவி போட்டிருந்தேன், காயிறதுல கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு என்று அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். அதே மாதிரி கிழிந்த உடைகளை அவர்களே தைத்துக் கொள்வார்கள். வயஹ்முல் கிர்பத் அலா கத்திஃபைஹி மா அலுமின் ஹைஅத்திஹி, அவர்கள் அவங்க தோற்றத்தை பார்த்தாலே மக்களுக்கு ஒரு அச்சம் வரும். அல்லாஹ் அப்படி ஒரு வக்காரத்தை கொடுத்திருந்தான். ஆனால் அதே சமயத்தில் தோலில் என்ன செய்வாங்கன்னா, தண்ணி குடத்தை தூக்கிட்டு போகிற மாதிரி தோல் துருத்திகளை தூக்கிட்டு போவாங்க. நம்ம சாதாரணமாக நம்ம தோலில் குடத்தை தூக்கிட்டு தெருவில் நடப்போமா? அப்படி நடப்பதற்கு நம்ம தயாரா? உலமாக்களாக இருக்கட்டும் அல்லது சாதாரண மக்களாக இருக்கட்டும், செல்வந்தர்களாக இருக்கட்டும், அவங்க ஜனாதிபதி ஜனாதிபதி பல்லாயிரக்கல சதுர கிலோமீட்டர்களுக்கு ஆட்சியாளராக ஆட்சி செய்யக்கூடியவர்களாக பல லட்ச மக்கள், பல இன மக்கள், பல மொழி மக்கள், பல குண மக்கள், பல நிற மக்கள் அவர்களுடைய ஆட்சிக்கு உட்பட்டு இருக்கிறார்கள். அப்படி ஆட்சி செய்த அவர்கள் தெருக்களிலே செல்லும் பொழுது தண்ணீர் குடத்தை வைத்துக் கொண்டு செல்வது போன்று தண்ணீர் துருத்தியை, அப்ப அன்னைக்கு குடம் கிடையாது, துருத்தி தான், அந்த துருத்தியை வச்சுக்கிட்டு போவாங்க. கேட்டா நீ ஒரு ஜனாதிபதினு மனசு என்ன செய்யும், பெருமை பாராட்டிட்டு கிடக்குது, அதை உடைக்கணும். என்னடா ஜனாதிபதி நீ, நீனும் ஒரு சாதாரண மனுஷன்தான் அப்படிங்கிறத என்னுடைய நப்சை நான் உடைக்கிறேன் அப்படிம்பாங்க. அந்த பெருமை எனக்கு ஏற்பட்டு விடக்கூடாது, நப்சு ஆக பொல்லாதது என்று சொல்லுவார்கள். ஆக இவ்வளவு அவர்களை பார்த்தாலே ஒரு கண்ணியப்படுத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணம் மக்களுக்கு ஏற்படும். உமர் வர்றாங்க அப்படின்னாலே ஒரு வரலாற்றில் ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த செய்தி உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியாகும், இல்லை என்றாலும் கூட ஒரு தகவல் உண்டு. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு முறை வரும் பொழுது வேற வெளியூர் வாசி ஒருத்தன் அவன் எதையோ மறைச்சிக்கிட்டு போறான், அல்லது மதீனா அல்லாத வெளியூர்ல இது நடந்தது, அவங்க போயிருக்கும் பொழுது அவன் கண்டு அவங்களை ஏதோ மறைச்சிட்டு போறான், அதனுடைய அதை வித்தியாசமாக தெரிகிறது, அதனுடைய என்ன கையில என்னமோ கொண்டு போறான், என்ன கொண்டு போற என்று கேட்ட பொழுது அவன் உளறி தேன் அப்படிங்கிறான். சரி போ என்று விட்டார்கள். கடைசியில் உண்மையில் அவன் தேனு கொண்டு போகவில்லை, சாராயத்தை கொண்டு போனான், மதுவை கொண்டு போனான் அவன்.
அங்கே போய் திறந்து பார்க்கிறான், உண்மையிலே தேனாக இருக்கிறது. அவன் பயம், அது உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய பரக்கத்தால் அது தேனாக மாறியது என்றும் கூட சொல்லுவார்கள். இப்படிப்பட்ட மக்கள் அவர்களை கண்டாலே ஒரு பயம், தவறு செய்வதற்கு அச்சம் வரும். அவர்களுடைய திருமுகத்தை பார்த்தாலே இனிமேல் எந்த தவறும் செய்யக்கூடாது என்று மனிதன் நினைப்பான். அப்படிப்பட்ட ஒரு கம்பீரமான தோற்றத்தை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருந்தான். ஆனாலும் ஒரு கழுதையில ஏறி பிரயாணம் செய்வாங்க. ஒட்டகத்தில் போறது, குதிரையில போறது கௌரவமானது. ஒரு கழுதையில போறது ஒரு கொஞ்சம் கௌரவ குறை தானே. ஒரு ஜனாதிபதி, ரொம்ப ஒரு பெரிய நம்ம ஜனாதிபதி இருக்கிறாரு, காரில் போவார், ஃப்ளைட்டில் போவார், ஹெலிகாப்டரில் போவார், ட்ரெயினில் ஃபஸ்ட் ஹை கிளாஸில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரெயினில் என்ன செய்வார், ஃபுல்லாக ஏசி செய்யப்பட்டு முழு அந்த கம்பார்ட்மெண்ட்டும் அவருக்கு உள்ளதாக இருக்கணும். அவர் ஒரு சைக்கிளில் போனால் எப்படி இருக்கும் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நம்ம ஜனாதிபதி சைக்கிள் ஓட்டிட்டு போகிறாரு தெருவில், முறுக்கு முடுக்குகள்லாம் தெ சைக்கிள் ஓட்டிட்டு போனால் எப்படி இருக்கும்? போவாரா? போக முடியுமா? எத்தனை செக்யூரிட்டிஸ்கள் அவருக்கு வேணும்? எதுவும் இல்லாமல் ஒரு கழுதையிலே ஏறி பிரயாணம் செய்வார்கள். அன்றைய காலத்திலேயே ஆக பிரயாண வாகனங்களில் மிக குறைவானதாக கருதப்பட்டது கழுதை தான். முதலாவது ஒட்டகம், குதிரை, கோவேரி கழுதை, கழுதை. இந்த கழுதையிலே ஏறி அவர்கள் பிரயாணம் செய்வார்கள். அதுவும் இந்த கழுதையில இருந்து கைத்தை இந்த மூக்கணாங்கையெல்லாம் போட்டுட்டு போவாங்க இல்லையா, அது ஒரிஜினல். அது இல்லாமல் அதுவும் இல்லாமல் போறதுங்கிறது இன்னும் ரொம்ப மோசமானது. அப்படிப்பட்ட நிலையில என்ன செய்வார்கள், சாதாரணமாக கழுதையிலே பிரயாணம் செய்வார்கள். சங்கையான பெருமக்களே, அதே போன்று அவர்கள் படுக்கக்கூடிய வீடுகளை படுத்தாலும் கூட ஒரு துணியை விரித்து படுப்பாங்க, அல்லது அதுக்கு உள்ளே என்ன செஞ்சிருக்கும், ஒரு மெத்த மாதிரி இருந்து அந்த மாதிரி படுத்திருக்கிறாங்க. அதில் என்ன இருந்திருக்குன்னா ஈச்ச ஓலைகள் நர நரன்னு இருக்கும், அதில் தான் அவர்கள் படுப்பார்கள். அது இல்லாமல் வெறும் துணியை விரித்து படுத்தாலும் நம்ம நிம்மதியாக இருந்திருக்கும். அப்படி அவர்கள் என்ன செய்வார்கள், படுப்பார்கள். வக்கான கலீலல் லஹ்க் லா யுமாசிஹு அஹதன். அவர்கள் கொஞ்சமாக தான் சிரிப்பாங்க, அதிகமாக சிரிக்கிறது இல்லை. அதே போன்று யாரையும் தமாஷ் செய்வதும் இல்லை. மார்க்கத்தில் வந்து சிரிப்பதற்கு தடை இல்லை, ஆனால் அதிகமாக சிரிக்காதீங்க. ஃபல்யல்ஹகு கலீலன் வல்யபுக்கு கசீரா, அல்லாஹ் சொல்கிறான், கொஞ்சமா சிரிங்க, அதிகமாக அழுங்க. இறையச்சத்தால், இறையச்சத்தால் அதிகமாக அழுங்க, கொஞ்சமாக நீங்கள் சிரியுங்கள். யார் அதிகமாக சிரிக்கிறார்களோ, தேவையில்லாமல் சிரிப்பில் ஈடுபடுகிறார்களோ அவர்கள் நாளை மறு உலகத்தில் சிரிக்க முடியாது என்பது போன்ற கருத்துக்களை பார்க்க முடிகிறது. எனவே இதையெல்லாம் கவனத்தில் கொண்டுதான் அவர்கள் என்ன செய்யறதில்லை, எப்போதாவது மிக முக்கியமான நிகழ்ச்சி சந்தோஷமாக இருக்கும்போது என்ன செய்வாங்க, சிரிச்சுக்கிடுவாங்க. மற்ற இறையச்சம் அவர்களுடைய உள்ளத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருந்தது. அருமையான பெருமக்களே, இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இவர்கள் யாரையும் கேலி செய்வதும் இல்லை, கிண்டல் செய்வதும் இல்லை. இன்னும் அவர்களுடைய அற்புதமான சில குணங்களை ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு நாம் பார்க்கலாம். அன்பிற்குரிய பெருமக்களே, சீனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் யாரையும் கிண்டல் செய்வதில்லை, கேலி செய்வதில்லை என்று சொன்னோம் இல்லையா? அப்படி கிண்டல் செய்யக்கூடாது, கேலி செய்யக்கூடாது என்று இருக்கிறதா என்றால் மார்க்கம் அப்படி ஒன்றும் செய்யலை. ஆனால் கிண்டல் செய்வது, கேலி செய்வது, யாரை நாம் கேலி செய்கிறோமோ, கிண்டல் செய்கிறோமோ, தமாஷ் பண்ணுகிறோமோ அவருக்கு அது வருத்தத்தை ஏற்படுத்தினால் அது ஹராம், அது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அவருக்கு அது வேதனையை தரும், சங்கடத்தை தரும் என்று இருக்குமேயானால், அவருடைய மனசிலே உளைச்சல் ஏற்படும் என்று இருக்குமேயானால் அவரை கேலி செய்வது மார்க்கத்திலே தடை செய்யப்பட்டிருக்கிறது, விலக்கப்பட்டிருக்கிறது. அது ஹராம், அது பாவம், அது நாளை விசாரிக்கப்படுவார், தண்டிக்கப்படுவார். அப்படி கேலி செய்தவர் அவர் அதை பெருசா எடுத்துக்கிட மாட்டாரு, அவராது தமாஷில் கலந்துக்கிடுவார் என்று இருக்குமே ஆனால் பிரச்சனை இல்லை. எனவே மார்க்கம் இப்படி சொல்லி தந்திருக்கிறது. அதனால் அதை பயந்து இவர்கள் யாரையுமே தமாஷ செய்வதும் இல்லை. ஒக்கான நக்ஷு ஹாத்தமிஹி கஃபாபில் மௌத்து வாயிலத்தின் யா உமர். அவருங்க ஒரு மோதிரம் ஒன்று போட்டிருப்பாங்க. அந்த மோதிரத்தில் ஒரு விஷயம் எழுதியிருக்கும். எப்படி எழுதியிருக்கிறது? கஃபாபில் மௌத்தி வாயிதன் யா உமர். உமரே, அருமையான உபதேசி மூத்து தான். உனக்கு அருமையாக அட்வைஸ் பண்ணக்கூடியவர் யார்? உனக்கு அட்வைஸ் பண்ணக்கூடியவர்களிலே மிகச் சிறந்தவர், உனக்கு போதுமானவர் மௌத்து. அந்த மௌத்தை நினைத்துப்பார், அது உனக்கு உபதேசமாக அமையும், தவறை நீ செய்ய மாட்டாய். உமர் ரலியல்லாஹு அப்படி எழுதிக்கிறாங்க. எப்படி? கஃபாபில் மௌத்தி வாயிலன் யா உமர். இதான் அந்த வாசனம், அந்த வாசகம். கஃபாபில் மௌத்தி, மௌத்து உனக்கு போதுமானது, வாயிலன் உபதேசிப்பதால், உனக்கு அட்வைஸ் பண்ணுவதால், யா உமர், உமரே, மௌத்தே உனக்கு உபதேசியாக இருக்கட்டும், மூத்தே உனக்கு நசியத்தை செய்யக்கூடியதாக இருக்கட்டும் என்ற அந்த ஒன்றை அவர்களுடைய மோதிரத்திலே எழுதி பதிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதை அடிக்கடி பார்த்துக்கிடுவாங்க. ஏற்கனவே உள்ளத்து சும்மாவே மூத்து சிந்தனை இருக்கு, இதில் வேற இதை வேற எழுதி வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னா எப்படி இருக்கும்? அவருடைய வாழ்க்கை முழுவதும் இரையச்சமாகவே இருந்திருக்கிறது. நீதிக்கு அப்பாற்பட்டு எப்போதும் அவர்கள் நடந்ததில்லை. வக்காலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பற்றி நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க, நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. அவர்கள் சொன்னதில் ஒன்று, அஷத்து உம்மத்தி ஃபீ தீனில்லாஹி உமர், என்னுடைய உம்மத்திலே அல்லாஹ்வினுடைய இந்த மார்க்கத்திலே மிகவும் கடினமாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கக்கூடியது உமர் தான். ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அஷத்து உம்மத்தி ஃபீ தீனில்லாஹி உமர், இந்த அல்லாஹ்வினுடைய தீனாக இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் மிகவும் உறுதியாக இருக்கக்கூடிய என்னுடைய உம்மத்தை சார்ந்த ஒரு மனிதர் உமர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். இன்னொரு கட்டத்தில் சொன்னாங்க, ஒவ்வொரு மனிதனுடைய இரத்த நாளங்களிலும் ஷைத்தான் இணைந்து ஓடிக்கொண்டிருக்கிறான். இன்ன ஷைத்தான யஜ்ரி மஜ்ர தமி மினல் இன்சான். ஒரு மனிதனுடைய உடலில் எங்கெல்லாம் ரத்தம் சுழன்று ஓடுகிறதோ அதோடு இணைந்து ஷைத்தானும் ஓடுகிறான். அவ்வளவு சக்தியை பெற்றிருக்கிறான். அவன் நினைச்சா அப்படிலாம் ஓடலாம், உடல் முழுவதும் ஓட முடியும். ஆனால் உமரை தவிர உமரினுடைய இரத்தத்தில் அவன் ஓடலை. ஏன்னா உமர் ஒரு வழியாக வந்தால் அந்த வழியாக ஷைத்தான் செல்வதில்லை, அவன் இன்னொரு வழியாக ஓடி விடுகிறான் என்கிறார்கள். அந்த அளவிற்கு அச்சம். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்களுடைய நாவிலே அல்லாஹ் பேசுகிறான் என்றார்கள்.
ஏன்னா அவங்களுடைய கருத்தின் பிரகாரம் எத்தனையோ வசனங்கள் இறங்கி இருக்கிறது. நாயகமே இப்படி ஒரு சட்டம் இருந்தால் நல்லா இருக்குமே, இந்த ஹிஜாப், பெண்கள் முகத்தை மூடுவது, ஆடைகளை கொண்டு அவயங்களை மறைப்பது என்ற சட்டம் இருக்கிறது அல்லவா? இந்த வசனங்கள் இறங்குவதற்கு முன்பாகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து உமர் ரலியல்லாஹு தஆலா முறையிட்டாங்க, நாயகமே பெண்களுக்கு இப்படி ஒரு ஹிஜாப் சட்டத்தை கொண்டு வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாக இருந்தாங்க. சில நாட்கள் போனதற்கு பிறகு ஹிஜாப் சம்பந்தமான வசனம் இறங்கியது. அப்போதுதான் சொன்னாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய நாவிலே அல்லாஹ் பேசுகிறான், இன்னல்லாஹ லயன்திகு அலா லிசானி உமர், உமரினுடைய நாவில் இறைவன் பேசுகிறான் என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய கருத்து பிரகாரம் எத்தனையோ செய்திகள், சட்டங்கள் வசனங்களாக அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து இறக்கப்பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் வரலாறு சொல்லி காட்டும். சீனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் குறிப்பிடும் பொழுது ஒரு முறை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னலி வஸீரைனி மின் அஹ்லி ஸமா வ வஸீரைனி மின் அஹ்லி அர்த், எனக்கு வானத்திலும் இரண்டு அமைச்சர்கள் இருக்கிறார்கள், பூமியிலும் எனக்கு இரண்டு அமைச்சர்கள் இருக்கிறார்கள். வானில் எனக்கு இரண்டு அமைச்சர்கள், பூமியில் எனக்கு இரண்டு அமைச்சர்கள். வானிலே இருக்கக்கூடிய வஸீராய மின் அஹ்லி ஸமா ஜிப்ரீல் வ மீகாயில், வானில் இருக்கக்கூடிய என்னுடைய அமைச்சர்கள் யார் என்றால் சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், சையதுனா மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். அதே போன்று வஸீராய மின் அஹ்லில் அர்த் அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா, இந்த பூமியிலே என்னுடைய அமைச்சர்களாக இருக்கக்கூடிய இருவர் அபூபக்கரும் உமரும் ரலியல்லாஹு தஆலா என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டிவிட்டு அடுத்து சொன்னாங்க, வஇன்னஹும ஸம்உல் பஸர், அந்த ரெண்டு பேரும் எனக்கு எப்படி தெரியுமா, என்னுடைய காதும் கண்ணும் போன்றவர்கள், என்னுடைய கேள்வியும் பார்வையும் போன்றவர்கள். நான் கேட்பதற்கு கேட்பது எப்படி அவசியமோ, பார்ப்பது எப்படி அவசியமோ, அது எப்படி நமக்கு ஒரு மனிதனுக்கும் அது முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறதோ அப்படி எனக்கு இருக்கிறார்கள் அபூபக்கரும் உமரும் ரலியல்லாஹு தஆலா என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இந்த ஷைத்தான் விரண்டு ஓடுறதை பத்தி அவங்க சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இன்ன ஷைத்தான் யஃப்ரகு மின் உமர், உமரை கண்டாலே உமருடைய வாடப்பட்டாலே ஓடிடுறான், விரண்டு ஓடுறான், பயப்படுகிறான், நடுங்குகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக செய்ததுனா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இன்னொன்றும் இருக்கிறது, ஸல்லல்லாஹு சொன்னதாக, அர்ஹம் உம்மத்தி அபூபக்கர் வஷத்துஹா ஃபீ தீனில் உமர், என்னுடைய உம்மத்துல ரொம்ப கிருபையானவர் அபூபக்கர் என்று இருக்குமே, ஆனா ரொம்ப பிடியான ஆளு உமர் தான் என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள். சில சமயங்களில் வந்து மக்களுக்கு என்ன செய்யணும், இப்படி போகணும், சில சமயங்களில் கடினமாக இருக்கணும். நாம் சொல்லவில்லையா, என்ன ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது நம்முடைய நாட்டிலே, எவ்வளவு ஊழல்கள் நடந்து கொண்டிருக்கிறது, மாநிலங்களுக்கு மத்தியில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கிறது, இதற்கெல்லாம் வலிமையான ஒரு தலைமை வேண்டும் என்று சொல்வது இல்லையா? எவ்வளவு சங்கடத்தில் ஆளக்கூடியவர்கள் எல்லாம், ஒரு மாநிலம் இன்னொரு மாநிலத்துக்கு தண்ணீர் தர மறுக்கிறது, ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு தொழில் தேடி பிழைப்பு தேடி சென்றால் அவர்களெல்லாம் தாக்கப்படுகிறார்கள். நீ ஏன் இங்கே வருகிறாய், உன்னுடைய மாநிலத்துக்கு செல் என்று அடித்து விரட்டப்படுகிறான். ஒரு நாட்டுக்குள்ளேயே இது நடக்கிறது.
இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது இதற்கு என்ன சொல்வாங்க, அடக்கக்கூடிய ஒரு சர்வாதிகாரி வர வேண்டும் என்றெல்லாம் மக்கள் பேசுவாங்க. அதே சமயத்தில் உமர் ரலியல்லாஹு தஆலா ரொம்ப கடினமானவங்க தான், ஆனால் இறக்க சிந்தனையும் உள்ளவர்கள். எங்க இறங்கணுமோ அங்க இறங்கிடுவாங்க, எங்க பிடிக்கணுமோ அங்க பிடிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஆள் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். இந்த தேசத்தினுடைய தந்தை என்று சொல்லக்கூடிய காந்தி அவர்கள் குறிப்பிடும் பொழுதும் கூட, எனக்கு ஒரு ஆசை உண்டு, இந்த இந்திய பாரத தேசம் இதை ஒரு உமர் போன்றவர் ஆள வேண்டும், உமரினுடைய ஆட்சியை போன்று இது இருக்க வேண்டும், இங்குள்ள ஆட்சி இருக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டு காட்டியது அவருடைய வாழ்க்கையிலே வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். ஆக உலகத்தில் உள்ள அத்துணை தலைவர்களும் ஆச்சரியப்படுகிறார்கள், இப்படி ஒரு ஆட்சியை எப்படி அவர்களால் நடத்த முடிந்தது என்று. மிகச் சாதாரணமாக இருந்து கொண்டு, சர்வ சாதாரணமாக இருந்து கொண்டு, எளிமையாக இருந்து கொண்டு, எந்த பாதுகாப்பு வளையத்தையும் வைத்துக் கொள்ளாமல் எப்படி அவர்களால் இப்படி ஒரு ஆட்சியை, பரந்த ஒரு ஆட்சியை நிர்ணயிக்க முடிந்தது, நிர்வாகிக்க முடிந்தது, நிர்மாணிக்க முடிந்தது என்றெல்லாம் ஆச்சரியப்பட்டு போகிறார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் சொன்னாங்க, என்னுடைய உம்மத்திலே ரொம்ப கிருபையான ஒரு உமர் என்று இருக்குமே, அபூபக்கர் என்று இருக்குமே, ஆனால் உமர் ரலியல்லாஹு தஆலாவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, அவங்க என்ன செய்வாங்க, பிடிப்பாங்க, தளர்ந்து கொடுக்க மாட்டார்கள் என்று அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். இன்னும் இவர்கள் பரி குறித்த அற்புதமான சில செய்திகளை நாம் பார்க்க முடிகிறது. இன்ஷா அல்லாஹ் அவைகளை அடுத்த நிகழ்வில் நாம் காண்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஃபாத்தையும் பெறுவோமாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.